வணக்கம். சிறப்பான முறையில் நம்ம வந்து போய் பேசக்கூடாது, நாங்கள் எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது vasiyam இருக்கா சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க. கன்ஃபார்மாக இருக்குது. நீங்கள் எந்த முயற்சியும் போய் பண்ண தேவையில்ல. அவங்க ஃபோட்டோ அப்படி இல்லை, ஃபோட்டோ இல்லைனாக்கா அவங்களோட பேர், அவங்க அப்பா அம்மா பேர், ஓகேங்களா? இது ஆண் பெண்ணுக்கு மட்டும்னு கிடையாது vasiyam. உங்களுக்கு பிடிச்சவங்களையும் vasiyam பண்ணலாம். நண்பராக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு எதிரி ஒருத்தவங்க தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நாளாக குடைச்சல் கொடுக்குறாங்க, பிஸ்னஸில் எல்லாத்துலேயுமே சரி எதிரி குடைச்சல் கொடுக்குறாங்க, அவங்கள vasiyam பண்ணணுன்னாலும் சிறப்பான முறையில் பண்ணலாம். இவங்கள தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. திருமண வசியமாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே வசியமாக இருந்தாலும் சரி, இல்லை kaama vasiyamமாக இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கு காமத்துக்கு வரவழைக்கிறது அப்படின்றது, இது தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? வாழ போகிறது ஒரு முறை தான். இது எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் வந்து ஒருத்தவங்க கிடைக்கல அப்படின்ட்டு சூசைடு அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க, அதெல்லாம் தேவையில்லை. முடிஞ்ச அளவு சந்தோஷமாக இருக்குது, எல்லாத்துக்கும் வழின்றது இருக்குது, சரிங்களா? எனக்கு கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் முடிச்சிடலாம். நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வாங்க, சரிங்களா? லாங்லேருந்து பண்ணுறதுனால சிலருக்கு வந்து ஏதாவது அனுப்புகிற மாதிரி இருந்தால் கொரியர் மூலியமாக பண்ணுவோம். சிறப்பான முறையில் முடிச்சிடலாம். நன்றிப்பா.